திருப்பாகம் பிரசாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துகிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு, வாசனைக்கு 2 ஏலக்காய் சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா பவுட்ரு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுட்ரு அரைச்சிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடலை மாவில் இதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட்னஸை நல்லா எடுத்து கொடுக்கும். கடலை மாவு வறுப்பட்டதும் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இது கூடவே கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக நல்லா கிளறிட்டே இருக்கணும். ஃப்ளேமில் இருக்கும்போதே அதே சூட்டோட பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணோன்னா கடலை மாவு சரியாக கரையாது, உடனே கட்டி கட்டியாக ஆகிடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கிளறினதுக்கப்புறம் இது கூடவே தேவையான அளவு சுகர் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு சேர்த்ததும் கெட்டியாக ஆரம்பிக்கும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கண்டினியூஸாக கிளறிட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக சுருண்டு திரண்டு வரணும். கடைசியாக இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். முருகருக்கு ரொம்பவும் விசேஷமான இந்த திருப்பாகம் பிரசாதத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நிறையா வகையான prasadamrecipes நம்ம சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.